என்ன டிடி?
ஆமா, மாம்ஸ் எனக்கு கிடைக்கலனா நான் சூசைட் பண்ணிப்பேன்.
ஏ டிடி, ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்றும் நடக்காது.
அதானே, நாங்கெல்லாம் இருக்கிறப்போ என் புள்ளைய அவளுக்கு தூக்கி கொடுக்க விட்டுருவோமா?
ஏதோ ஒன்னு அத்தை, அர்ஜுன் கிடைக்கலனா டிடி உயிரை விட்டுருவேன்னு சொல்றானா, இது அவளோட ஸ்டாண்டு. அதே மாதிரி பவிக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்ல, அதனால நான் பவிய பார்த்து அவளோட ஸ்டாண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் டிடியை எப்படி அர்ஜுன் கூட ஒன்று சேர்க்கலாங்கிறத பத்தி யோசிப்போம்.
நந்து, இப்ப எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
நோ அர்ச்சனா, போர்ல ஒரு எதிரியை தோக்கடிக்கணும்னா அந்த எதிரியோட top to bottom, left to right இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும். அதே மாதிரி டிடி பவிய ஜெயிக்கணும்னா பவி என்ன நினைக்கிறா, ஃபியூச்சர்ல பவி என்ன செய்வான்னு எல்லாமே நமக்கு தெரியணும். அதுதான் போர் தந்திரம். இதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நான் சமயம் பார்த்து பவி கிட்ட பேச்சு கொடுத்து நமக்கு தேவையான தகவலை கேட்டுக்கிறேன். ஓகேவா? ம்.
ஏய் ஜோதி, நீ உன் பையனை ரொம்ப சினிமா பார்க்க விட்டு கெடுத்துட்ட.
ஏற்கனவே இங்க குழப்பத்துக்கு பஞ்சம் இல்ல, இதுல இந்த லூசு போய் என்னத்த பண்ணி வைக்க போதும்?
வாங்க, என்னாச்சு? பவியும் அர்ஜுனும் செத்துட்டாங்கல்ல? அவங்க வெடிச்சு செதறத கேட்டு சந்தோஷப்படலான்னு பார்த்தேன். ஆனா கடைசி நேரத்துல போனை வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி சரி பரவாயில்ல, அவங்க செத்துட்டாங்கல்ல, அது போதும் எனக்கு. என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஆமா, மஞ்சு எங்க? உங்களை தான் கேக்குறேன்.